உண்மையிலேயே அதிமுகவில் இருந்து மேலும் பலர் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு வர வாய்ப்பு இருக்கா? இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. என்ன நடக்குது?
மைத்ரேயனு, எழுத்தாளர் ஒருத்தர், இவங்க எல்லாமே வந்து சின்ன சக்திகள் தான். ஆனா இப்போ அடுத்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சக்திகளாக வெளிப்படுறது வந்து யாருன்னா, அந்த எதிரிகள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னா, பாஜகவோட சேர்ந்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. அதிமுகவும் முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள்ல இருந்து இருபது சதவீத வாக்குகளை குறுக்குபவர்களா இருக்காங்க. ஸோ இந்த பதினெட்டு சதவீதம் பிளஸ் இருபது சதவீதம் சேர்ந்தாதான் மொத்தம் முப்பத்தெட்டு சதவீதம் வரும்னு அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிச்சு. ஆனா அதுல முக்கிய சதமான வாக்குகள் வந்து திமுகவுக்கு போன என்ன, எடப்பாடியை வந்து தோக்கடிக்கணும், எடப்பாடியை வந்து தூர அடிக்கணும் அப்படின்றது. போன சட்டமன்ற தேர்தலில் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு தொகுதிகள் வந்து இபிஎஸ் அணி ஜெயிக்குது. அதை தாண்டி நீங்க நின்ன செல்வாக்கை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தொகுதிகள் கிட்டத்தட்ட வந்து சட்டமன்ற தேர்தலிலேயே டிடிவி தினகரனால தோக்குது. எழுபத்தஞ்சு பிளஸ் ஐம்பது எவ்வளோ?
நூத்தி இருபத்தஞ்சு.
ஆட்சி ஆட்சி இழந்திருக்கிறது இழந்தது வந்து யாரால?
எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை தோல்வி அடைய செய்து எடப்பாடியினுடைய தலைமையை வீக் பண்ணி அதற்கு பிறகு அடுத்த தேர்தலுக்கு பிறகு அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைக்கு உங்களாம் வந்து சேர்ந்துட்டாங்களா?
அதாவது இந்த தேர்தலில் வந்து எடப்பாடியே எந்த நிலைமைக்கு வந்துட்டாருன்னா, விஜய் கட்சி கூட்டணி இல்லைன்னா அதிமுகல எவனும் போட்டியிடவே தயாரா இல்லை,
காசு செலவு பண்றதுக்கு தயாரா இல்லை, சீட்டு வாங்கிக்கிறதுக்கு தயாரா இல்லை.
யாரும் தயார் தயார் அந்த அளவுக்கு நிலைமை மோசம்.
அப்படியா? ம், ம்.
அதனால அவர் இப்ப பாமகவையும் தேமுதிகவையும் தேமுதிகவையும் எப்படியாவது கூட்டணி கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது தாவேக்கால வந்து விஜய் வந்து பிஜேபியோட சேர முடியாம போனதுக்கு காரணம்.
இது போன்ற சூடான அரசியல் செய்திகள் தொடங்கி உங்க பகுதி அளவில் நடக்கக்கூடிய சிறிய நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் வரை தெரிந்து கொள்வதற்கு வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
தமிழக அரசியல் களம் குறித்து நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். கடந்த நான்கு ஐந்து நாட்கள்ல ஒரு ஒரு வாரத்துல சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவில் இணைஞ்சிருக்கிறாரு. அதை தொடர்ந்து மேலும் பலர் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதா சொல்றாங்க. இன்னைக்கு அதிமுகவிலிருந்து வெளியில வந்து அதிமுகவை விமர்சிக்கக்கூடிய நிலையில இல்ல அதிமுகவில் அனைவரும் இணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய செங்கோட்டையனாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், இவங்க எல்லா தரப்புல இருந்தும் வந்து இன்னைக்கு எடப்பாடிக்கு எதிராக கருத்துக்கள் ஸ்ட்ராங்கா வைக்கப்படுது. கொடநாடு வழக்கு வரைக்கும் அவங்க சுட்டி காட்டுறாங்க. அதுல ஏ ஒன் அவர்தான் அப்படின்ற ரேஞ்சில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே பேசும்போது சொன்னோம், இன்னைக்கு அதிமுகவை கொண்டு போய் வந்து தாவேக்காவோடு கூட்டணி வைப்பதற்கான முயற்சியில இவர்கள் எல்லாரும் ஈடுபடுகிறார்கள். இவர் பின்னாடி வந்து அண்ணாமலை இயக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை நீங்க முன்னாடியே முன் வச்சிருக்கிறீங்க. இப்போ தவெக வெளிப்படையாக சொல்லிவிட்டது, தலைமை அப்படின்றது விஜய் அவர்கள் தான், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ட்டு. அப்போ அண்ணாமலையினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? உண்மையிலேயே அதிமுகவில இருந்து மேலும் பலர் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு வர வாய்ப்பு இருக்கா? இந்த மாதிரியான பல கேள்விகள் எழுது. என்ன நடக்குது?
அதாவது கலைஞர் எதிர்ப்பு அப்படின்றதுல தோணுன ஒரு இயக்கம் தான் அதிமுக. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக இருபது சதவீத வாக்குகளை வந்து வச்சிருக்கு. அது வந்து ஆன்டி டிஎம்கே வாக் ஓட்ஸ். திமுகவுக்கு வந்து ஆரம்ப காலத்தில் அண்ணா ஆல்சோ ஸ்போக்குன்னு எழுதினவனுங்க தான் மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு இந்து. அந்த மாதிரி இருந்த திமுக எதிர்ப்பு என்பது காலப்போக்கில் வந்து கலைஞரோட ஒரு பிரம்ம பிரயத்தனம் சொல்லக்கூடிய ஒரு கடுமையான உழைப்பால அது வந்து குறைஞ்சு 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 வந்து அப்போ கலைஞருக்கு எதிரான எதிர்ப்பு நடவடிக்கைகளும் கொஞ்சம் வேக வே வேற வடிவத்தில் இருந்தது. முதல்ல காங்கிரஸ் வடிவத்தில் இருந்தது, அதுக்கப்புறம் அதிமுகன்ற வடிவத்துக்கு அது மாறிச்சு. காங்கிரஸ் வாக்குகளை எல்லாம் எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டு கலைஞர் எதிர்ப்பை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த கலைஞர் எதிர்ப்புன்றது வந்து நைன்டீன் நைன்டி ஒன் ராஜீவ் படுகொலைக்கு அப்புறம் அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு முயற்சியா ஜெயலலிதா காங்கிரஸோட சேர்ந்து எடுத்தாங்க. அப்படிலாம் எடுத்து கொண்டு வந்து நிற்க வச்சாங்க. ஆனால் கலைஞரோட மறைவுக்கு அப்புறம் அந்த முயற்சிக்கு தேவையில்லாமல் போயிடுச்சு. ஏன்னா ஸ்டாலினே நான் எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்ன அப்புறம் கலைஞர் எதிர்ப்புக்கு எங்க இருக்கு? கலைஞர் எதிர்ப்பு இந்த சைட்லயும் நியூட்ரலைஸ் ஆகுது, அதிமுக எதிர்ப்பு இந்த சைட்லயும் நியூட்ரலைஸ் ஆயிடுது. அப்போ ஒரு வெற்றிடம் வந்து அங்க உருவாகுது. அப்போ அந்த வெற்றிடத்தை நிரப்புவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகல இருந்து அதிமுக எதிர்கட்சி ஆகுது, திமுக ஆளுங்கட்சி ஆகுது, அந்த கேப்லயே ஆகுது. ஸோ இப்போ திமுக வந்து தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸை வந்து கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கும் பொழுது திமுக கலைஞர் எதிர்ப்பு என்பது டோட்டலாவே தேவையற்ற ஒரு பொருளாகி போயிடுச்சு. திமுக எதிர்ப்பு என்பது இருக்குது, ஆனா கலைஞர் பர்சனலா எதிர்ப்பு என்பது போயிடுச்சு. இப்போ க கருணாநிதி இன்னைக்கு என்ன செஞ்சான்னு தெரியுமா அப்படிதான் ஆரம்பிப்பாங்க ஏடிஎம்கேக்காரன்.
தீய சக்தி கருணாநிதி அப்படின்ற வார்த்தை இரலவெண்ட் ஆயிடுச்சுன்றீங்க.
தீ
ம் ம்
ஆமா, இரலவன்ட்ன்றது அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு கருணாநிதி என்ன செஞ்சான் தெரியுமா அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. அவர் ஏதாவது ஒன்று முரசொலியில சீண்டி விட்டுருப்பாரு, ராமர்னா என்ஜினியரா அப்படின்னு திடீர்னு ஒன்று தூண்டி விடுவார். அது மாதிரி எதனா ஒன்று பழைய ப பெரியாரோட வேலைகள் எல்லாத்தையுமே கலைஞர் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு அந்த வேலைகளை ஓரளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது திருமாவளவன். அந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பார் அவர்.
அதெல்லாம் வந்து பயங்கரமா இவங்களுக்கு எதிர்ப்பை தூண்டி விடும், இவங்களை வந்து ஒற்றுமைப்படுத்தும், வாக்கு வங்கியை உருவாக்கும். கருணாநிதி எதிர்ப்பு அப்படின்றது வந்து பல விஷயங்களை கொண்டு வரும். ஒரு இருபது முப்பது ஆண்டு கால அரசியல் கலைஞருடைய அரசியலுக்கு எதிரான விஷயங்களை கொண்டு வரும். அன்னைக்கு என்ன ஊழல் அது, இந்த ஊழல் அது அப்படின்னு அவர் கொண்டு வர, இவங்க இந்த சைட்ல இருந்து திமுக சைட்ல இருந்து பல்கேரியா கப்பல் ஊழல், போ கோதுமை பேர ஊழல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த சைட்ல இருந்து கொண்டு வருவாங்க. அந்த காலத்து சுவர்கள் எல்லாமே ஒரு நவீன பத்திரிகை கார்ட்டூன்கள் நிறைந்த சுவர் எழுத்துக்களாக தான் இருக்கும். சுவர் எழுத்துக்கள் தான் வந்து மீடியாவா இருக்கும். இன்னைக்கு Facebook பதிவு, வாட்ஸ்அப் பதிவு மாதிரி அன்னைக்கு வந்து சுவர் எழுத்து பதிவு தான் வந்து பொதுமக்களுடைய பார்வையா இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அரசியலுக்கான தேவை என்பது இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு டோட்டலாகவே. ஸோ இல்லாமல் போகும்போது அதிமுக மெல்ல மெல்ல, அதிமுக தொடர்ந்து ஒன்பது தோல்வியை எடப்பாடி தலைமையில சந்திச்சிருச்சு. இன்னும் ஒரு பத்தாவது தோல்வியை அவங்க சந்திக்கிறதுக்கு தயாரா இல்லை. அந்த பத்தாவது தோல்வியை நம்ம அதிமுகவா இருந்து வாங்கிக்கணும், நம்ம திமுகவை மாறிட்டா அது தோல்வி இல்லை வெற்றி மாறி வெற்றியா மாறிடும்ல அப்படின்ற ஒரு போக்கு தான் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கு. எடப்பாடி எதிர்ப்பு என்பது வந்து கலைஞர் எதிர்ப்பை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்கான எதிர்ப்பு தான் போல இருக்காது. டிடிவி தினகரன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், மற்றவங்களாகட்டும், ஒரு சாதாரண நிலையிலிருந்து எடப்பாடி வந்து ப்ரமோட் ஆகி ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளராக மாறும்போது ஏகப்பட்ட எதிரிகளை ஒரு லைனாக சம்பாதிச்சிடுறாரு. அந்த எதிரிகள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னா, பாஜகவோட சேர்ந்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. அதிமுகவும் முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள்ல இருந்து இருபது சதவீத வாக்குகளை குறுக்குபவர்களா இருக்காங்க. ஸோ இந்த பதினெட்டு சதவீதம் பிளஸ் இருபது சதவீதம் சேர்ந்தாதான் மொத்தம் முப்பத்தெட்டு சதவீதம் வரும்னு அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிச்சு. ஆனா அதுல முக்கிய சதமான வாக்குகள் வந்து இந்த சைடு வரல, அதிமுக சைடு வரல. அது டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றவங்க பாணியில அது அப்படியே தேங்கி நின்று போச்சு. ஓபிஎஸ் பாணியில நின்ன ஒருத்தர் தான் மனோஜ் பாண்டியன். மனோஜ் பாண்டியன்ற குடும்பம்ன்றது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது திமுக எதிர்ப்புலேயே வளர்ந்த குடும்பம். வானளாவிய அதிகாரம்னு பிஹெச் பாண்டியன் முழங்கினதாக இருக்கட்டும், அந்த ஜானகி அணியில தனி சட்டமன்ற வேட்பாளராக பிஹெச் பாண்டியன் ஜெயிச்சதாகட்டும், அதுக்கு ஒரு தனி வரலாறும் இதுவும் இருக்கு. அந்த இதுல இருந்தே ஒரு ஆள் வந்து இன்னைக்கு திமுகல வந்து இணையிறாரு அப்படின்னா அது வந்து பூங்கோதை ஆலடி அருணா என்கிற நாடார் இன செம்மலா அந்த தென்காசி மாவட்டத்துல இருந்தவங்க பலவீனமா இருந்தாங்கன்றதுனால அவர் கூட்டின்னு வந்து இணைச்சிருக்காங்க. கேட்டுங்களா?
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
அப்புறம் மைத்ரேயனு, அப்புறம் ஒரு எழுத்தாளர் ஒருத்தர், இவங்க எல்லாமே வந்து சின்ன சக்திகள் தான். ஆனால் இப்போ அடுத்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சக்திகளாக வெளிப்படுறது வந்து யாருன்னா நத்தம் விஸ்வநாதன், வைத்தியலிங்கம், ஓ பன்னீர்செல்வம்.
ஓ பன்னீர்செல்வமா?
ஆமா, டிடிவி தினகரன்.
இது இது சாத்தியமா? முதல்ல இது முதல்ல சாத்தியமா? இப்ப டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வத்தை கூட விட்டுருங்க, டிடிவி தினகரன் அவர்களை எடுத்துக்கிட்டா வச்சுக்கோங்க, முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பிலேயே கட்டமைக்கப்பட்டு அவர் வந்து ஒரு கட்சியை தொடங்கி வச்சிருக்கிறாரு. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய துரோக தலைமையை வீழ்த்த வேண்டும், அதிமுகவை ஒருங்கிணைத்து திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்றதான் அவருடைய பேஸ். ஸோ அதை இழந்துட்டு இன்னைக்கு என்ன காரணத்தை சொல்லி திமுகக்குள்ள வருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஓபிஎஸ் எப்படி வரு வருவதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுக குள்ளன்றல்ல, திமுகவுக்கு ஆதரவாக ஒரு அணியாக கூட செயல்படுறது அப்படின்றது எப்படி சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
மகன் செத்தால் என்ன, மகன் செத்து போனா மருமவ தாலியா இருக்கணும், இதுதான் கான்செப்ட். அதாவது திமுகவுக்கு போனா என்ன, எடப்பாடியை வந்து தோக்கடிக்கணும், எடப்பாடியை வந்து தூரம் அடிக்கணும் அப்படின்றது தான். போன சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு தொகுதிகள் வந்து இபிஎஸ் அணி ஜெயிக்குது. அதை தாண்டி நீங்கள் நின்ன செல்வாக்கை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தொகுதிகள் கிட்டத்தட்ட வந்து சட்டமன்ற தேர்தலிலேயே டிடிவி தினகரனால தோக்குது. எழுபத்தஞ்சு பிளஸ் ஐம்பது எவ்வளோ?
நூத்தி இருபத்தஞ்சு.
ஆட்சி ஆட்சி இழந்திருக்கிறது இழந்தது வந்து யாரால? டிடிவி தினகரனால. பதினெட்டு எம்எல்ஏக்களை வச்சு அவங்க போட்ட ஆட்டம், வெற்றிவேல் மாதிரி நல்ல ஆட்கள்லாம் மாரடைப்பில் செத்து போயிட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தங்க தமிழ்ச்செல்வன், செந்தில் பாலாஜி, நீங்கள் அந்த லிஸ்ட் எடுத்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு லிஸ்ட். ரைட்டா? இன்னைக்கு தங்க தமிழ்ச்செல்வன் எங்கே இருக்காரு? திமுக.
திமுக. செந்தில் பாலாஜி திமுக.
செந்தில் பாலாஜி எங்கே இருக்காரு? திமுக. இதே தான் தினகரனுக்கும். இவங்களால இப்போ என்னைக்கோ போட்ட ஒரு கேஸை செந்தில் பாலாஜி மேலே அதை குக்கப் பண்ணி எடுத்துன்னு வந்து அவர் மேலே இன்னைக்கு வரைக்கும் ஒரு பிரச்சனையாக மாற்றி வச்சிருக்கிறது யாரு? எடப்பாடி. என்னைக்கோ ஜெயலலிதா ஆட்சியில் நடந்த கேஸ் அது. அதை வந்து குக்கப் பண்ணி எடுத்துட்டு வந்து நிற்க வச்சிருக்கிறது எடப்பாடி. அதை கண்டுக்காம விட்டுருந்தாங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு எதிர்ப்பு ஒன்றுமே இல்லை. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்ததோடு இல்லாமல் அண்ணாமலையோட சேர்ந்து அதை வந்து பெருசாக்கி செந்தில் பாலாஜியை காயடிச்சதுக்கு காரணம்னா கொங்கு மண்டலத்தில் என்னை தவிர யாரும் இருக்கக்கூடாது. அதே தான் தஞ்சை மண்டலத்திலையும் தென் மாவட்டத்திலையும் அப்போது போன தடவை என்ன பண்ணுறாரு அண்ணாமலை, அதே டிடிவி தினகரனை ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு போயிடுறாரு. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் லண்டனில் நிறைய பணம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த டிடிவி தினகரனோட இவர் அன்கோ போட்டு ஓபிஎஸ் சசிகலா எல்லாரையும் சேர்த்து அவர் ஆடின விளையாட்டு தானே பார்லிமெண்ட் தேர்தலில். அப்போ தானே அவர் பேசுகிறாரு, எடப்பாடி ஒரு தற்குறி, அவர் என்றைக்குமே ஜெயிக்க முடியாது, அவர்லாம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக நிற்கவே முடியாது, அதிமுகவுடைய உண்மையான பொதுச் செயலாளராக வர வேண்டியது டிடிவி தினகரன் அப்படின்னு பேசுறது யாரு? அண்ணன் அண்ணாமலை.
அண்ணா.
ரைட்டா? இதுதான் இந்த பிக்சர்ஸ். இந்த பிக்சர்ஸ் வந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு எடப்பாடியை வந்து காலி பண்ணோம் அப்படின்ற ஒரே ஒரு எய்ம் தான். இவங்க என்ன எதிர்பார்த்தாங்க?
சரி, இல்ல அதான் நான் என்னுடைய கேள்வி. இப்போ நீங்க சொன்னதுல இருந்தே எனக்கு ஒன்று தோணுது. ஒன்று, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நடந்ததை டிடிவி தினகரன் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறதையும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ டிடிவி தினகரனுக்கு அவர் மீதான வழக்குகள் இருக்கு. பாஜக அரசு நினைச்சா அதை எளிதாக தூசி தட்டலாம். எடப்பாடி, நீங்க சொன்னது போல edappadi palaniswami அவர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையில், உந்துதலின் அடிப்படையில், இல்லைன்னா தானாகவே முன் வந்து பாஜக அதெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன காரணத்தை சொல்லி இன்னைக்கு அதிமுக தொண்டர்களுடைய வாக்குகளை ஒருவேளை அவர் திமுக பக்கம் போனார்னா, திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சார்னா, நீங்க சொன்னது போல என்ன காரணத்தை சொல்லி வந்து அதிமுகவினருடைய வாக்குகளை அவர்கள் வாங்குவாங்க? எடப்பாடியினுடைய துரோக தலைமையை வீழ்த்துவோம்ன்ற ஒரே வார்த்தைக்கு அதிமுக தொண்டர்கள் ஆதரவு தெரிவிச்சிருவாங்க, நீங்க நம்புறீங்களா?
இல்லைங்க, அவர் போலன்னாலும் எடப்பாடியை வீழ்த்துறதுல வந்து அவர் ரொம்ப முக்கியமாக முன்னணியில தான் அவர் வந்து நிற்பார். இப்போ நீங்கள் ரெண்டு மூணு நாள் அவர் கொடுக்குற ப்ரெஸ் மீட்லாம் பாருங்க, முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு, மாறுறாரு. எந்த அதிமுக காரனாவது அவன் லைஃப்ல என்னைக்குமே திமுக ஜெயிக்குன்னு சொல்ல மாட்டான்,
அதுதான் ரியாலிட்டியா இருந்தாலும் அவர்கள் வாயிலிருந்து அது வராது, தலைமையில இருக்கிறவங்களுக்கு கூட.
வராது.
ம்
தலைமை இருக்கிறவங்கள ஓபிஎஸ் வாயிலிருந்து வருத திமுக ஜெயிக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லல, மக்கள் பேசிக்கிறாங்கப்பா. ஏப்பா ஏதோ நான் சொல்றேன்னு போட்டுற போறப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஓபிஎஸ் வாய் வருதா?
சரி, இதை இப்படி எடுத்துக்கலாம்ல. இப்போ அப்படிப்பட்ட ஒரு ஜங்ஷன்ல நம்ம நிக்கிறோம். அதாவது ரொம்ப முக்கியமான ஒரு தருணத்துல நிக்கிறோம். திமுக ஜெயிக்க போகுது, நாங்கெல்லாம் திமுகவை வீழ்த்துவதற்கு தான் அதிமுக ஒருங்கிணையணும்னு சொல்றோம். பாருங்க, edappadi palaniswami எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுல தடையா இருக்கிறாரு அப்படின்னு அதிமுக தொண்டர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சைகையாக, ஒரு சமிக்கையாக அதை நம்ம பார்த்து பார்க்க முடியாதா?
சார், இவங்க எல்லாருமே உள்ள ஒன்று பேசுவாங்க, வெளியில ஒன்று பேசுவாங்க, ரைட்டுங்களா? ஓபிஎஸ் வந்து அதிமுகவோட சேர்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு என் நண்பர் ஒருத்தர் இருக்காரு, குழந்தைவேலுடைய பையன் ரவி குழந்தைவேலு, அவரோட பேசாத லெங்க்தே கிடையாது. அதே மாதிரி செங்கோட்டையன் இன்னைக்கு நான் பாஜக சொல்லி தான் நான் பேசினேன், பாஜக தான் எனக்கு சொல்லிச்சு அப்படின்னு சொல்ற செங்கோட்டையன்னு ரவி சார்கிட்ட பேசாத பேச்சு இல்லை, ரைட்டா? பேசிக்கிட்டே தான் இருக்கார், ரைட்டா? ஏன்னா இவங்க கிட்டலாம் வந்து நிறைய விஷயங்கள், அந்த கொடநாடு ஃபைல் மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, பர்சனல் டீட்டெயில்ஸு. இல்லை இல்லை செங்கோட்டையனை பற்றி எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸு ஏராளம் ஏராளம். அதாவது எடப்பாடி வெளியே விட்டாருன்னு வைங்க, செங்கோட்டையன் சூசைட் தான் பண்ணும். அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் வச்சிருக்காங்க அவங்க. இவங்க வந்து பேசுறாங்க, இந்த சைட்ல பேசுறாங்க. இப்போ அதிமுக நாங்க ஒருங்கிணையணும்னு விரும்புகிறோம், அதிமுகல எடப்பாடி தான் தரமாட்ட விட மாட்டார்னு இவங்க சொன்னாங்கன்னா, அது இல்லை, நாங்க தயாராக தான் இருந்தோம், இவங்க ஏத்துக்க தயாரா இல்லை. இப்போ ஓபிஎஸ் வந்து எங்க இப்படியே பேசிக்கிட்டே இருப்பாரு, அப்படியே திடீர்னு போயிட்டு சிஎம்மோட பேசுவார். ஸோ இவங்களோட பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள வரலாம். அதே மாதிரி டிடிவி தினகரன் வந்து பயங்கரமா மாட்டிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். ஆனா டிடிவி தினகரனால எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்கவே முடியாது. அது அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய பர்சனல் ப்ராப்ளம். டிடிவி தினகரன் வந்து துணை பொதுச் செயலாளராக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வந்து காலையில ஒன்பது மணிக்கு வந்து அவர் வீட்டு கேட்ல உக்காந்தா மத்தியானம் ஒன்றரை மணிக்கு தான் டிடிவி தினகரன் பார்ப்பாரு. எடப்பாடியை வந்து ஒன்றரை மணிக்கு தான் பார்ப்பாரு. ஒன்றரை மணிக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் கோட்டைக்கு போய் முதலமைச்சர் வேலை பார்க்கணும். எல்லா கட்டிங்கும் ஸ்கீம்ல வரக்கூடிய கட்டிங்லாம் வந்து இவர் தான் ஓகே பண்ணுவார். யார்? அண்ணன் எட டிடிவி தினகரன் தான். இப்படி பயங்கரம். கூடவே வந்து ஒரு டெல்லி பிரதிநிதின்னு சொல்லிட்டு தளவாய் சுந்தரம்னு ஒருத்தரை தூக்கி செக்ரட்டரியேட்லேயே போட்டு அவருக்கு ஒரு ரூம்லாம் கொடுத்து எல்லா மந்திரியும் போய் தளவாய் சுந்தரத்துக்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும். இப்படிலாம் அராஜகம் அட்டகாசம் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் முரண்பாடு வருது. ஒரு முதலமைச்சர் கான்வாயோட நாலு அவர் ஒரு வீட்டில் காத்து கிடக்கிறாருன்னா அது செய்தி ஆகுமா ஆகாதா? ஒரு முதலமைச்சர் அப்படி போய் காத்திருக்க முடியுமா? அப்பதான் வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து இவங்க bjp வந்து இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. bjp க்கு வந்து சசிகலா டீமோட ஆதிக்கத்துக்குள்ள அதிமுக வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய எய்மு, அவங்க தூக்கி போடுன்றாங்க. அப்பதான் அவங்க தூக்கி போட்டு bjp சொல்றதை கேட்டு தான் ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்து இணைச்சு இவங்க நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு வரும்போது இவங்க எதிர்த்து வா ஓட்டு போட்டு அவங்களோட எம்எல்ஏ பதவியை பதினெட்டு பேருதுன்னு பறித்து இடைத்தேர்தலை சந்திச்சு அதில் ஒம்பது தொகுதி ஜெயிச்சு இது போது சரித்திரங்கள் இப்படி. இப்போ நீங்கள் வந்து டிடிவி தினகரன் வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை நிராகரிச்சுட்டு போகக்கூடிய போச்சுன்னு என்ன தெரியுங்களா? இது சம்பந்தமா bjp கிட்டயும் இவங்க போய் பேசுறாங்க. இவங்க டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் எல்லாரும் போய் பேசுறாங்க. bjp கிட்ட இவங்க என்ன தெரியுமா பேசுனாங்க? எங்களை எப்படியாவது சேர்த்துக்க சொல்லுங்க அதிமுகல.
அது வெளிப்படையான ஒரு விஷயம். ஆ
அது முடியாதுன்ட்டார் எடப்பாடி. அவங்களாம் சேர்த்துக்கவே முடியாது அப்படின்றது எடப்பாடியுடைய நிலை. அப்போ நீங்க வந்து அரசியல் அரசியல்ல காணாம போவீங்களா, இல்ல எங்கேயாவது போய் சர்வைவ் ஆவீங்களா?
சரி, அப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சேர்க்கறதுக்கு தயாராக இல்லை. அப்போ அதிமுகவை தோல்வியடைய செய்ய வேண்டும். எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை தோல்வியடைய செய்து எடப்பாடியினுடைய தலைமையை வீக் பண்ணி அதற்கு பிறகு அடுத்த தேர்தலுக்கு பிறகு அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைக்கு இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்களா?
அதாவது இந்த தேர்தலில் வந்து எடப்பாடியே எந்த நிலைமைக்கு வந்துட்டாருன்னா, விஜய் கட்சி கூட்டணி இல்லைன்னா அதிமுகல எவனும் போட்டியிடவே தயாரா இல்லை,
காசு செலவு பண்றதுக்கு தயாரா இல்லை, சீட்டு வாங்கிக்கிறதுக்கு தயாரா இல்லை.
யாரும் தயார் தயார் அந்த அளவுக்கு நிலைமை மோசம்.
அப்படியா? ம் ம்
அதனால அவர் இப்ப பாமகவையும் தேமுதிகவையும் தேமுதிகவையும் எப்படியாவது கூட்டணி கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பாமகனா ரெண்டு பாமக இருக்கு, எந்த பாமக?
அதை வந்து மத்தியில் இருக்க பாஜகவில் இருக்க சீனியர் தலைவர் யாராவது ஒருத்தர் வந்து உட்காந்து ராமதாஸ் கிட்ட பேசி ரெண்டுத்தையும் ஒன்னாக்குற மாதிரி ஒரு ஃபார்முலா.
ம் ம் ஓகே,
தேமுதிக பொறுத்த வரைக்கும் zero point four three five சதவீதம் அவங்களுடைய ஓட்டு. ஒரு பர்சன்ட்லேருந்து குறைஞ்சி கீழே வந்துட்டாங்க, ரொம்ப கீழே வந்துட்டாங்க. அவங்கள இப்போ ஏவா வேலு கரெக்ட் பண்ணுகிறார், நாயுடு நாயுடுகாரை கலெக்ட் கரெக்ட் பண்ணிட்டு அவங்கள திமுக கூட்டணி கொண்டு வர்றதுக்கு பேச்சுவார்த்தை நடக்குது. இப்போ அடுத்த மாதம் ஒரு ராஜ்யசபா சீட்டு காலி ஆகுது, ஏடிஎம்கே கோட்டாலஜி காலி ஆகுது. அதை வந்து பாமகவுக்கு கொடுத்து பாமகவை மெர்ஜ் பண்ணி பாமக உட்பட அப்படி கொண்டு வந்தாதான் அதிமுக கூட்டணிக்கு ஒரு ஜெயிக்குன்ற மாதிரி ஒரு பிம்பமே வரும். அதிமுக இருபது, நம்ம ஏற்கனவே ஒரு இது போட்டோமே, சொன்னோமே, அதிமுக இருபது, பாஜக பத்து பத்து, பாமக மூணு, ரைட்டா, தேமுதிக ஒன்று, ஆன்டி இன்கம்பன்சி அது ஒரு மூ நாலு அஞ்சு, இதெல்லாம் சேர்த்தாதான் திமுக நாற்பத்தி மூணு சதவீதத்துக்கு வருது.
பர்சன்டேஜ் ம் நாலஞ்சு ம்
இவங்க ஒரு முப்பது முப்பத்தொம்போது சதவீதத்துக்கு வர முடியும். தவெக வந்து நாலுலேருந்து அஞ்சு சதவீதம், அண்ணன் சீமான் வந்து மூணு சதவீதம். இப்படிதான் இருக்கு களம். ஸோ இந்த களத்துக்குள்ளே ஏதாவது ஒரு ஜெயிக்கிற பிக்சர் வரணும்னா பாமகவும் தேமுதிகவும் வந்து அதிமுக முகாமுக்கு வரணும்னு பேச்சுவார்த்தை நடக்குது. தவெக வராது அப்படின்ற மாதிரி ஒரு ஈக்குவேஷன் வருதுன்னா ரொம்ப இவங்களால கஷ்டம்.
அதான் அறிவிச்சிட்டாங்களே, தவெகவினுடைய தலைமை அப்படின்றது விஜய் அவர்கள் தான், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றத தெளிவாக்கிட்டாங்க. முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அவர்களை முன்னிறுத்தி அதிமுக அவங்களோட இணையுமா அப்படின்னா இணையாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு, முடிவின் அடிப்படையில் தான் இப்ப எல்லாத்தையுமே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதற்கும் கூட அவர் இறங்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா edappadi palaniswami?
அதுக்கு இணைய மாட்டாரு, இறங்கி போவதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அதிமுகவை அதிமுகவா ஏன் வைக்கணும் பாஜக? அதையே உடைக்கிற மாதிரி போகிறதுக்கான ஒரு கண்டிஷன் பண்ணலாம். இல்லைன்னா இவங்கள வந்து இவங்க வந்து இனிமே போட்டு நாங்கள் அதிமுகவுடைய எந்த விஷயத்துலையும் நாங்கள் தலையிட மாட்டோம், ஒன்றும் உருப்படுற மாதிரி தெரியல. ஏன்னா இப்போ நீங்கள் செங்கோட்டையன் வந்து இவ்வளோ எகிரி பேசுகிறாரு பண்ணுறாரு அப்படின்னும் போது நான் வந்து பாஜக தயவோடு தான் பண்ணுறேன் அப்படின்னும் போது நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாரு, அவர் வந்து திமுக தூண்டுதலால் பேசுகிறாரு அப்படின்னு ரிவர்ஸில் வர்றாரு. வேற எந்த குரலும் வந்து பாஜகலேருந்து வரல. பாஜக பாஜக கட்சி மாதிரியே இல்லை இப்போ. நயினார் நாகேந்திரன் அங்கங்கே போய் வசூல் பண்ணின்னு அந்த மாதிரி வேலைகளில் தான் அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு தவிர ஒரு கட்சி கட்சியாக ஸ்கெலிட்டனாகவே இல்லை, அமைப்பு ரீதியாகவே இல்லை, முடிஞ்சு போச்சு அது. அதுவும் சோர்ந்து போய் கிடக்குது, அதிமுகவும் சோர்ந்து போய் தான் இருக்கு. அதிமுக எல்லாம் போட்டி போடுறதுக்கே தவெக ஆதரவு இல்லைன்னா ஒருத்தர் கூட வரமாட்டாங்க அப்படின்ற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. ஸோ இப்போ நீங்க வந்து சாதாரணமா இருந்தீங்கன்னா சாதாரணமான ஆள், ஆனா நீங்க போயிட்டு திமுகல சேர்ந்தீங்கன்னா எம்எல்ஏ எம்பி அப்படி போட்டுக்கலாம். ஸோ வாய்ப்பு என்பது திமுக சைடில் அதிகமாக இருக்கிறதுனால திமுக சைடுக்கான மைக்ரேஷன் அதிகமாக இருக்கு.
இப்ப தாவேக்காக்குள்ள என்ன நடக்குது? இப்போ கரூர் நிகழ்வுக்கு பிறகு, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்ததற்கு பிறகு, பொதுக்குழு நடத்திய பிறகு ஒரு புது உத்வேகத்தை தவெக பெற்றிருப்பதாக அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல அவங்களுக்குள்ளேயே கட்சியினுடைய தலைமையில வந்து புஸ்ஸி ஆனந்த் தலைமையிலையும் ஆதவ் அர்ஜுனா தலைமையிலையும் ஒரு ஒரு மோதல் ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு, ஒரு போட்டி ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு என்ன நடக்குது?
அதாவது தாவேக்கால வந்து விஜய் வந்து bjp யோட சேர முடியாம போனதுக்கு காரணம், இப்போ bjp என்ன பண்ணுது, இந்த சிபிஐ கேஸை வந்து டைட் பண்ணிடுச்சு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கிருச்சு, வேன்ல இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கிச்சு. ரகுநாத்தோ ரகுன்ற பேர்ல ஒருத்தர் வந்து மிஸ்ஸிங், அவரு கையில தான் எல்லா மெமரி கார்டும் இருக்கு. இந்த ஜனநாயகன் பட ஷூட்டிங் எடுத்த மெமரி கார்டு எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அவர் கையில தான் இருக்கு. அவர் இப்போ வந்து மிஸ்ஸிங். அவர் வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய க்ளோஸ் அசோசியேட். அவர் ஆதவுக்கும் விஜய் கடையில பெரிய சண்டை. அவர் பொதுக்குழு சிறப்பு பொதுக்குழுல பேசும்போது கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டார் விஜய்னு ஆதவ் பேசுறாரு. இவ இதையே வந்து விஜய் ஏற்கனவே வெளிவந்த ஒரு பேட்டியில நான் வந்து வீட்டுக்கு பக்கத்துல இருந்ததுனால சைக்கிள் எடுத்துட்டு போனேன், அப்போ கூட என் பையன் கேட்டான், சைக்கிள் பத்திரமா வந்துச்சாப்பா அப்படின்னு கேட்டான் என் பையன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அப்போ இவர் வந்து இஷ்டத்துக்கு விஜய் திமுகவுக்கு ஓட்டு போட்டான்ற மாதிரி இவர் பேசுறதை வந்து விஜய் விரும்பலை. நீ யோ நீ எதை வேணா பேசியா, இப்போ நக்கீரன் அண்ணனை பேசினது, அன்பில் மகேஷை பேசினது,
அது ஒரு ஒரு மோசமான மோசமான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா.
அந்த மாதிரிலாம் பேசும்போது கூட விஜய் ரசிக்கிறார்ல. ஆனா விஜய் வந்து இந்த விஷயத்தை ரசிக்கல. சைக்கிள்ல வந்து அவர் திமுகவுக்கு ஓட்டு போட்டார். அவர் பெரிய மகோன்னதமான விஷ்ணுவோட ம இன்னொரு அவதாரம் விஜய், அவரே ஓட்டு போட்டான்னு நீ எப்படி சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு வாடா போடான்னு சொல்லி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ டி தாவேக்காவோட ஃபண்டிங்லேருந்து இவாஞ்சலிஸ்ட் ஃபண்டிங் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட ஃபண்டிங் தான் மெயினாக வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் அவர் பாட்டு தனியாக அவர் பதவிகளுக்கு ரேட் போட்டு அது ஒரு தனி ரேட்டு, அருண்ராஜ் தனி, நிர்மல் தனி, அதுக்கப்புறம் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஜான் ஆரோக்கியம் அவர் தனி, எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனியான ஆவர்த்தனங்களில் தான் இருக்காங்க. அந்த கட்சிக்கு கொள்கை இல்லை, கொள்கை அமைப்பு சட்டம் இல்லை, கொள்கை புத்தகம் இல்லை, அமைப்பு சட்டம் இல்லை, அமைப்பே இல்லை. ரைட்டா? அது வெறும் ஒரு லட்சம் ரசிகர்களை கொண்டு ஆரம்பிச்சுக்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இயக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அவங்க வேலை வெறும் பட்டாசு வெடிக்கிறது, தியேட்டர்களுக்கு செலிப்ரேஷன் பண்ணுறது தான் அவங்களுடைய வேலை. இதுதான் வந்து தவெக. இவங்களுக்கு வந்து பெரிய இம்ப்ரெஷனும் ஒன்றும் இல்லை. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இருந்த இம்ப்ரெஷன் எல்லாமே இறங்கி போயிடுச்சு. அவங்களுக்குள்ள குரூப்பிசம் வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. எல்லாம் பிளாக்ல டிக்கெட் வித்தவன் தான். அன்னைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் சிறப்பு பொதுக்குழுவில் பேசுனா தஞ்சைன்னு சொன்னாங்க. அவனும் பிளாக்ல டிக்கெட் வித்தவன் தான். பிளாக்ல டிக்கெட் விற்கிறவனுக்கும் பிளாக்ல லாட்டரி டிக்கெட் விற்கிறவனுங்களுக்கும் இடையில ஒரு சண்டை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கட்சி, நடுவில் ஃபுல் போதை அடிக்கிற ஒரு தலைவர். அதுக்கு இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு கும்பல், இது ஒரு இதுக்கு ஒரு ஆட்கள், இதுக்கு ஒரு வாக்கு வங்கி. இது வந்து ஒரு இருபது சதவீதம் வாக்குகள் வாங்கும், முப்பது சதவீதம் வாக்குகள் வாங்கும்னா ஃபுல்லாக ரீல் சுத்துறது. இப்படி தான் அந்த கட்சி வந்து போயிட்டுருக்கு. இது வந்து உருப்படுற கட்சி மாதிரி தெரியல சார்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.